இன்றைய தினம் திரு முருகநாயனார், திரு நீலநக்க நாயனார், திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் இந்த மூவரும் முக்தி அடைந்த ஒரு நாள். இந்த மூன்று அருளாளர்களையும் திருஞான சம்பந்த நாயனாரோடு சேர்த்து நாம் வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அந்த வகையிலே யாழ்முறைப்பா இது மாதர் மடப்பிடி, அது ஏற்கனவே சொன்னீங்களே, என்ன பாட்டு?
மாதர் மடப்பிடியும் அட்டானா.
ஆமாம், ஆட்டாங்க ஆட்டாங்க ஆட்டாங்க. திரு தருமபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்துல தான் ஒரு முறை திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தன்னுடைய தாயார் பிறந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமானோடு சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாணருக்கு நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் திருஞான சம்பந்த பெருமானை முன்னே வைத்துக் கொண்டு நம்முடைய யாழ்ப்பாணர் யாழிலே இசைப்பதினாலேதான் திருஞான சம்பந்த பதிகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது என்று அவர்கள் எல்லாம் அரசல் புரசலாக பேசுகிறார்கள். இதை யாழ்ப்பாணர் கண்ணுற்று கேட்டு அவரையெல்லாம் மன்னித்து அருளும்படி திருஞான சம்பந்த பெருமானிடத்திலே கேட்டு, அதன் பிறகு இவர்களெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த யாழ் இதற்கும் மேலான ஒப்பற்ற பதியங்கள் திருஞான சம்பந்த பெருமானுடைய பதியங்கள் என்பதை தாங்கள் நிரூபிக்க வேண்டும். யாழில் அடங்காத பண்ணிலே இருக்கக்கூடிய பதிகத்தை பாட வேண்டும் என்று அவர் விண்ணப்பம் செய்கிறார். அதன்படி அவரும் அந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது அந்த யாழிலே அடங்காத அந்த இசையை அவரால் இசைக்க முடியாத காரணத்தினாலே அந்த யாழை இரண்டாக உடைக்கின்ற பொழுது நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் அவரை தடுத்து, இவையெல்லாம் நம்முடைய சொல்லுக்கு அடங்கியவை, ஆகவே அவற்றையெல்லாம் நாம் பேணி காக்க வேண்டும் என்று அறிவுரை கூறி அவரை தடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி யாழ்முறி பண் என்று சொல்லக்கூடிய அந்த பண்ணிலே அமைந்த பதிகம், அட்டானா ராகத்திலே அமைந்த பதிகத்தை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம்.
யார் சொல்வார் இந்த அடியார்.
யார் பெறுவார் இந்த அடியார்.
மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதோ மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதோ நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடையுடை மலை மகள் தரும துணையென மகிழ்வர். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதோ மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதோ நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர். நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர். பூத இனப்படை நின்று பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர். பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் பட சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு முடியதோ புனலர். வேதமோடு ஏழிசை பாடுவர். வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் திரை. வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் திரை. இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொழுது விம்மி நின்றையலே விம்மி நின்றையலே. காதவிழ் புன்னை தயங்கும் காதவிழ் புன்னை தயங்கும் மலர்ச்சிறை வண்டரை. காதவிழ் புன்னை தயங்கும் மலர்ச்சிறை வண்டரை. எழில் பொழில் குயில் பயில் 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 தருமபுரம் பதியே தருமபுரம் பதியே. இந்த பதிகத்தை மீண்டும் நாம் சோதனைக்கு உட்படுத்த விரும்பவில்லை. ஏன்னா திசரத்திலையும் சதுசிர தாளத்திலையும் மாற்றி மாற்றி வாசிக்கணும். அப்பதான் இது நட சரியா வரும். இப்படி மாற்றி மாற்றி பாடும்போது தான் யாழில் அந்த இசை அடங்காதனால யாழ்ப்பாணர் அந்த யாழை முறித்தார் என்று சொல்லப்படுகிறது.
யாழை முறித்தார்.
அந்த பதிகத்தை நாம்